வெள்ளியா?
வெள்ளி கொடுப்பாங்க உனக்கு. அந்த ஒரு லட்சம் உறவுகளை வந்து நாங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நான் வந்து யூடியூப்பில் என்னோடய வாய்ஸ் மட்டும்தான், மற்றபடி என் ஹஸ்பண்ட் வந்து சுற்றியில் இருக்கவங்கள்ட்ட சம் என்னை வந்து அவள் தான் அவளுக்கு பிடிச்சது அவள் பண்ணுறா அப்படின்னு சொல்லி என்னை வந்து என்கரேஜ் பண்ணார். உண்மையிலே என் ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னா, கருவா இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நான் இல்லை. என்னங்க?
இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. நீ சும்மா என்ன சொல்லிக்கிருக்காத. இது வந்து உன்னோட உழைப்புக்கு வந்திருக்கு. அது என் பேர் மட்டும் முன்னாடி வந்திருக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. ஏன் அப்படின்னா,
நம்ம யூடியூப்பில் வந்து ஒரு லட்சம் உறவுகளை சம்பாரிச்சிருக்கோம். அதனால யூடியூப்பில் இருந்து நம்மளுக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்திருக்கு. அதோட அன்பாக்சிங் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சேனலை
லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கான காரணம் எல்லாமே நீங்கள் மட்டும்தான். கிட்டத்தட்ட நாங்கள் சேனல் ஆரம்பித்து ஒரு மூணு வருஷம் இருக்கோம். மூணு வருஷமாக நாங்கள் விடாமல் வீடியோ போட்டுகிட்டே இருந்திருந்தோம்னா இந்நேரம் ஓரளவுக்கு வந்திருக்கலாம். ஆனால் எங்களால் எங்களோட சுச்சுவேஷன் அப்படி. தம்பி வந்து வயிற்றுல இருந்தால் அவர் ஒரு ஆள் தான் வேலைக்கு போயிட்டு இருந்தார். அதனால மொபைலு என்னோடய மொபைல் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. அதனால் மாற்ற முடியல. அது புது மொபைல் வாங்குறதுக்காக ஒரு ஒம்பது மாதம் போட முடியல, வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து நான் செல்லையே நோண்டிகிட்டு இருக்கேன், தம்பிக்கு வந்து பார்க்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு தம்பி பிறந்ததுக்கப்புறம் ஒரு சண்டை வந்து ஒரு ஒன் மந்த் வந்து போடலை. இப்போ இந்த இந்த மூணு வருஷத்தில் ஒரு பத்து மாதம் வீடியோ போடாமல் இருந்திருப்போம். மற்றபடி ரெகுலராக நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நாங்கள் இப்படி கேப் விட்டு போட்டாலுமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
நன்றி. நிறைய பேர் வந்து, நிறைய பேர்னு சொல்ல முடியாது, கமெண்ட் நல் நல்ல விதமாக நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. அது இல்லாமல் இருக்காங்க ஒரு வீடியோலாம் போட்டால் அவங்க கொன்றுவேன்லாம் மிரட்டுறாங்க வேறு. என்ன பண்ணுறது, அப்படியே அவங்களாம் தள்ளி விட்டு நம்ம பாட்டுக்கு வீடியோ போகிறோமா, நல்ல கமெண்ட் வந்தால் ஏற்றுக்க வேண்டியதுதான், சரியில்லாத கமெண்ட் வந்தால் தள்ளி விட்டு போயிட வேண்டியதுதான், அவ்வளோதான்.
இப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
அன்பாக்சிங் வந்து தம்பியை வச்சு தான் பண்ணுறா இருந்துச்சு. தம்பி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். அதான் சரி அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அவனை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோக்கு வேணாம் அப்படின்ட்டு அவனை தூங்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஓடியாந்துட்டோம்.
ம்.
ஆல்ரெடி அதை அன்பாக்சிங் பண்ணியாச்சு, அவன் கையாலே பண்ணி அவன் தான் ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தான்.
அவன் தான் ஃபஸ்ட்டு பண்ணான், அவன் தான் ஓப்பன் பண்ணி பண்ணான். நம்ம வந்து கோயிலுக்கெலாம் போயிட்டு வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அது நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம ஊருக்குள்ளே தானே இருக்குது, என்ன இது இது ஒன்று வாங்கிட்டு ஓவராக சீன் போடுதுன்னு சொல்லிடுவாங்கன்ட்டு நாங்கள் வந்து அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. நம்ம ஃபோட்டோஸ் இருக்குது, அந்த ஃபோட்டோஸ் நான் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். அது இல்லாமல் தம்பி மாமா சொன்ன மாதிரி தம்பியை கூப்பிட்டு வந்து பண்ணுறதா தான் இருந்தது. தம்பி வந்து நல்லா தூக்குவான். நம்ம வீட்டுக்குள்ளே பண்ணலாம்னு நினச்சோம், ஆனால் ரொம்ப வெக்கை அடிக்குது, உள்ளே உட்காரவே முடியல. அதனால தான் <laughs>
அப்படியே வேர்த்து ஊற்று, ஏன்னா ஒரு கட்டு காற்றே அடிக்கலை சுத்தமாக.
அதனால நம்ம தெரிஞ்சவங்க தோட்டத்தில் தான் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட எல்லா வீடியோவுமே இங்கே தான் எடுக்கிறோம்.
எல்லா வீடும்
விகடன் இன்டர்வியூ இங்கே தான், அப்புறம் அந்த திண்டுக்கல் விளாக்ஸ் அந்த இன்டர்வியூ இங்கே தான், இங்கே நம்மளோட சில்வர் ப்ளே பட்டன் அன்பாக்சிங் வீடியோவும் இங்கே தான். பரவாயில்ல, வேற ஒருத்தவங்கன்னா எதுவும் சொல்லுவாங்க, இவங்க எதுவும் சொல்கிறது இல்லையா,
யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இன்னொன்று முக்கியமாக ஒரு முக்கியமாக ஒருத்தவங்க வந்து நன்றி சொல்லணும்.
இருந்தாலும் ஒரு மனசு வேணும்ல. இந்த சில்வர் ப்ளே பட்டன் நம்ம கைக்கு வந்திருக்குன்னா அதுக்கு காரணம், மெயின் காரணம் யாருன்னா நம்மளுக்கு வந்து அப்ளை பண்ண தெரில. அப்ளை பண்ணோம், ஒரு சில மிஸ்டேக்னால நம்மளுக்கு வந்து ரிஜெக்டட் ரிஜெக்டட்னே வந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட டைம் தான், அதுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணி முடிக்கலாட்டி திருப்பி மூணு மாதம் வந்து நம்மளை வந்து பெண்டிங்கில் போட்டுருவாங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்குமே அதுதான். அதனால நாங்களுமே ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம், ஒன்றுமே கிடைக்கல. சொல்லப்போனால் ஒரு ஒரு மணி, ரெண்டு மணி, காலையில் மூணு மணி அது மாதிரிலாம் உட்காந்து நான் வந்து ட்ரை பண்ணியிருந்திருக்கேன். இப்போனாச்சும் ஏன்னா நம்ம அப்போல்லாம் தூங்கிடுவாங்களா, அவ்வளோக்கா நெட்டு வந்து யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த டயத்தில் நம்ம அப்ளை பண்ணால் டக்குன்னு போயிடும் அப்படின்றனால நான் அப்போல்லாம் ட்ரை பண்ணேன். ஆனால் அது ஒன்றுமே கிடைக்கல. ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். இதை எனக்கு யார் கண்டுபிடிச்சி சொன்னாங்க அப்படின்னா, இந்த இது இந்த மாதிரி ஹெல்ப்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க யூடியூப்பை பொறுத்த வரைக்குமே. ஐயோ இவங்க வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் நினப்பாங்க. ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து அப்படி நினைக்கல. ப்ரோ இப்படி பண்ணாதீங்க ப்ரோ, இப்படி பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து யூடியூப் சில்வர் ப்ளே பட்டனுக்கு அப்ளை பண்ண சொன்னது யார் அப்படின்னா ராஜா சர்மா யூடியூப் சேனல்காரவங்க தான் நம்மளுக்கு வந்து அப்ளை பண்ண சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நாங்களுமே பண்ணோம்.
உங்களுக்கு வந்து
ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை நானும் ட்ரை பண்ணேன், போகலை. அப்புறம் காலையில் எந்திரிச்சு அது மாதிரி பண்ணேன், அதுக்கப்புறம் உடனே போயிடுச்சு. ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி ப்ரோ. உங்களால் மட்டும்தான் நாங்கள் அந்த சில்வர் ப்ளே பட்டன் எங்கள் கைக்கு வந்திருக்குன்னா அது உங்களால் மட்டும்தான். ஏன்னா நான் அதே மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பேன், எனக்கு தெரியாது. ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வந்து அந்த சில்வர் ப்ளே பட்டனை வந்து நம்ம வந்து
அதுக்கு முன்னாடி அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த ப்ளே பட்டன் வந்து நாலு நாள் ஆயிடுச்சு வந்து. என்ன எங்கே இருந்துச்சு?
<laughs>
பீரோக்குள்ளே இருந்துச்சு. ஏன்னா அதை ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல, என்னன்னு தெரியல. அதான் வர்றதுக்கு முன்னாடி ஆர்வம் வருமோ, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் வந்துருச்சு. அதை ஓப்பன் பண்ணி வீடியோ எடுக்க நேரம் இல்லை, அதை ஓப்பன் பண்ணி கூட பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. அப்படியே பீரோக்குள்ளே எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டாங்க.
அந்த அளவுக்கு ஒரு
நானும் கேட்குறேன், எங்கே எங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு. பீரோக்குள்ளே வச்சிருக்கேன் அப்படின்னு.
பத்திரமா வச்சுக்க, ஓப்பன் பண்ணலாம் பார்க்க வேணாம் அப்படின்னு.
இல்லை, அது ஒரு ஆர்வம். அது எப்படி சொல்கிறதுனா, கிடைக்கிற முட்டில் அது எல்லாத்துக்குமே அது ஒரு இதுதான். கிடைக்கிற முட்டில் ஐயோ நம்மளுக்கு இது கிடைக்கணுமே கிடைக்கணுமே அவ்வளோ ஆர்வமாக நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். அது கிடைக்க வந்துருச்சு, அந்த கைக்கு வந்துருச்சு அப்படின்னா இதுதானே அப்படின்னு சொல்லி நினச்சிருவாங்க. நான் அது மாதிரி இல்லை, உண்மையிலே எனக்கு நேரம் வந்து கிடைக்கல.
நேரம் இல்லை.
நாலு நாள் ஆயிடுச்சு சில்வர் ப்ளே பட்டன் வந்து. ஆனால் எனக்கு சுத்தமாகவே நேரம் இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட நாலு நாள் ஆயிடுச்சு.
ம்
உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா எங்களுக்கு உண்மையிலே நேரம் இல்லைங்க. இவர் வந்து வண்டிக்கு போயிடுறாரு, நானுமே தம்பியை பார்த்துட்டு வீட்டில் வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு, வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ஜாக்கெட் இருக்குது, ரெண்டாவது புளி வேறு தட்டினேன்.
ம்
அதனால எனக்கு சுத்தமாகவே நேரமே இல்லை. அதாவது அம்மா ஊருக்கு வேறு போயிட்டு இருந்தேன், அங்கே போய் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தது, அதை எடிட் பண்ணது, இதில் எனக்கு நேரம் போயிடுச்சு. அந்த அன்பாக்சிங் பண்ணுறது கூட முடியல. அதனால தம்பியை வச்சு வீடியோ அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதை தம்பியை வச்சு அன்பாக்சிங் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்காக நாங்கள் அன்பாக்சிங் வந்து திருப்பி வந்து பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாமா?
ம்.
மூணு வருஷம் உழைப்ப இப்படி ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு கொடுத்துருக்காங்களே, இது நியாயமா இருக்கா உங்களுக்கு? நம்ம சேனலோட முத்திரை. ரொம்ப ஹாப்பி.
சரி அப்படியே ஆமாம். கவர் எடு, கவர் எடு. இந்த அதான் கீழே வச்சிருப்பேன், இந்த கவரை மேலே எடு. அந்த சைடு பிடி. ஆ நல்லா இருக்குல்ல, பள பளன்னு மூஞ்சி தெரியுது பார்த்தா.
இதெல்லாம் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா அதெல்லாம் நான் கைக்கு வருமா அப்படின்லாம் நான் ஒரு துளி அளவு கூட நினச்சி பார்க்கல. திடீர்னு வந்துருச்சு. ரொம்ப நன்றி. அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுருக்கேன். காலையில் மூணு மணி நாலு மணி ஏங்க பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் அப்போ தான் கேட்காது. இல்லைன்னா அஞ்சு மணிக்கு மேலே சாமி கோயில் பாட்டு போட்டுருவாங்க. அப்போ தான் கோழி கத்தும், பிள்ளைங்க விளையாடுங்க, காலையில் சாயந்தரம்லாம் பிள்ளைங்க விளையாடுங்க. அதனால ஒன்றும் பண்ண முடியாது. நைட்டு பதினோரு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே, நான் காலையில் நாலு மணிக்குள்ளே எவ்வளோ வீடியோ வேணால் எடிட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்காது. அப்போ அப்போலாம் நான் வேலை பார்த்துருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு பலனாக எங்களுக்கு வந்து இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து கிடச்சிடுச்சு. ரொம்ப நன்றி. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் மட்டும்தான். ரொம்ப நன்றி. உங் உங்களோட ஒவ்வொரு பார்வையிலுமே நாங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி எங்களுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நாங்களும் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு ஏதாவது இப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதா இருந்தால் கூட எங்கள்கிட்ட சொல்லுங்கள். நாங்களுமே அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணுறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நாங்கள் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு தாம்மா இருக்கேன். கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால தான் நான் வந்து ரிப்ளை பண்ணுறது பண்ண முடியலை. எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ண பார்க்குறேன். இதுதான் நம்ம சேனலோட பயந்துட்டாரு.
கீழே விழுந்து கீழே விழுந்துடும் பயந்து.
இதுதான் நம்ம சேனலோட சில்வர் ப்ளே பட்டன்.
முடிச்சிருவோமா?
ம். நல்லா இருக்கே. வெள்ளியா?
வெள்ளி கொடுப்பாங்க உனக்கு.
இதே மாதிரி எங்களுக்கு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரலையும் நல்ல நல்ல வீடியோவாக கண்டிப்பாக போடுவோம்.
இதே மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் நான் வந்து இந்த நியூ இயருக்கு தான் சொல்லியிருந்தேன் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிடுறோம் அப்படின்னு.
அது இந்த இயர்க்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ளே
ம் டிசம்பருக்குள்ளே ரீச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். இப்போ ம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நான் சொல்லி ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே, ஒரு மாதம் இருக்குமா இப்போ ஒன் லேக் வந்து ஒரு ஒன்றரை மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து வந்துட்டாங்க.
ரொம்பவே சீக்கிரமாக வந்துருச்சு. ம்.
ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு மூணு வருஷம் ஒரு நாலு வருஷம் ஒன் மில்லியன் வச்சிடணும். பேராசை பிடிச்சி அலையாதடிங்கிறியா?
இதுவே போதும் எங்களுக்கு.
ஆமாம், எல்லாரும் சொல்லுவாங்க அவ்வளோ போவோம் எங்களுக்கு வந்து ஒன் மில்லியன் ரீச் ஆகணும் அதுதான் எங்களுடைய.
அவ்வளோலாம் இல்லை.
எனக்கு அதெல்லாம் கிடையாது, எனக்கு இதே போதும். எனக்கு இதே போதும். என் மூஞ்சிக்கெல்லாம் இது ரொம்ப ஓவர். எனக்கு வந்து இதே போதும். இந்த ஒரு லட்சம் உறவுகளை வந்து நாங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நான் வந்து யூடியூப்பில் என்னோடய வாய்ஸ் மட்டும்தான், மற்றபடி என் ஹஸ்பண்ட் வந்து சுற்றியில் இருக்கவங்கள்ட்ட சம் என்னை வந்து அவள் தான் அவளுக்கு பிடிச்சது அவள் பண்ணுறா அப்படின்னு சொல்லி என்னை வந்து என்கரேஜ் பண்ணார். உண்மையிலேயே என் ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னா, கருவா இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நான் இல்லை. என்னங்க
அது இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. நீ சும்மா என்ன சொல்லிக்கிருக்காத. இது வந்து உன்னோட உழைப்புக்கு வந்திருக்கு. அது என் பேர் மட்டும் முன்னாடி வந்திருக்கு, அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. இதில் அவ்வளோக்கா எதுவுமே இல்லை. இப்போ தான் நான் சொல்ல போனால் இந்த வருஷத்துல நான் வந்து வீட்டில் சும்மா இருந்தப்போ
அது ஏன் அப்படின்னா கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நியூ இயர் அன்னைக்கு நான் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிடணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். நியூ இயர் அன்னைக்கு நைட்டு கீழே விழுந்து கால் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அந்த ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஒரு மாதம் வீட்டில் இருந்திருந்தாரா, அதனால சரி சும்மா இருக்கிறோம் சும்மா இருக்கிறோம் அந்த பிள்ளை எதுவும் சொல்லிடுமோ நம்மளை அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் தான் சரி நம்ம சும்மா இருக்க வேண்டாம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு அப்போ வந்த ஆர்வம் தான் துறைக்கி இல்லைண்ணா என்னங்க வீடியோக்கு வாங்க, என்னங்க வீடியோக்கு வாங்க, என்னங்க வீடியோக்கு வாங்கன்னு கெஞ்சிக்கிட்டே கிடக்கணும். இதெல்லாம் வரவே வராது. கடவுள் புண்ணியத்தில் எனக்கு கெட்டது கொடுத்தாலும் ஒரு சைடு எனக்கு நல்லது கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் வந்து நினச்சிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ்
லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கூடவே இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஹே தோழா, முன்னால் வாடா.